Hi friends, Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து தன்னோட இடத்தையே வந்து ஒரு யங் பிளேயருக்காக வந்து விட்டு கொடுக்க போறாராம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. மூணாவது இடத்துல வந்து subhman gill வந்து ஆடுறாரு. நாலாவது இடத்துல வந்து virat kohli இருந்தாருன்னா அவர் வந்து ஆடுவார். இப்போ அந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது புஜாரா ஆட வேண்டிய ஒரு இடம், virat kohli ஆடின ஒரு இடம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஆனால் இந்த பிளேஸில் வந்து இப்போதைக்கு கில் தான் வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. கில் வந்து எதிர்கால இந்திய cricket அணியில் முக்கியமான ஒரு கோலி ரோஹித் மாதிரி வந்து வரக்கூடிய ஒரு பிளேயர். அதனால தான் தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து இப்போ டி டுவெண்ட்டி ஓடிஐ அப்படின்னு வரும்பொழுது ஓப்பனிங் ஆடக்கூடிய கில்லை டெஸ்ட்லையும் ஆட வைக்கணும், அவர் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் ஓப்பனிங் இல்லை அப்படின்னாலுமே கூட மூணாவது இடத்துல அவர் வந்து ஆட வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் மூணாவது இடத்துல களமிறங்கி சவுத் ஆப்பிரிக்கா சீரியஸாக இருக்கட்டும், இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் முதல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து கில் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா மூணாவது இடத்துல அவர் வந்து ஆடின பழக்கம் அவருக்கு வந்து கிடையாது. அவருக்கு வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அந்த மூணாவது பிளேஸில் ஓப்பனிங் ஆட விட்டிங்கன்னா செம்மையாக வந்து ஆடுவார். இருந்தாலும் இந்த மூணாவது இடத்துல தொடர்ந்து வந்து சொதப்பி வரார் அப்படிங்கிற காரணத்தினால இன்னும் ஒரு போட்டியோ ரெண்டு போட்டியோ வந்து பார்த்துட்டு மூணாவது இடத்துல நான் ஆடுறேன், நீ ஓப்பனிங் ஆடு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த rohit sharma இப்போ வந்து சொல்லியிருக்காரா. ரீசெண்ட் டைமாகவே ரோஹித்தோட மனப்பாங்கு எப்படி இருக்குன்னா, தனக்காக ஆடாமல் ரெக்கார்டுக்காக ஆடாமல் டீமுக்காக கப்பு வாங்குறதுக்காக ஒரு டீமாக சேர்ந்து வந்து ரெக்கார்டு பண்ணணும் அப்படிங்கிறதுல rohit sharma அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து நான் வந்து ஆடி முடிச்சவன், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மூணாவது இடத்துல இறங்கி ஆடிக்கிறேன், நீ ஆஸ் யூஷுவல் வந்து ஓப்பனிங்கே ஆடு அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து கில்லுக்காக தன்னோட இடத்த விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருக்காரா. தோனி எப்படி பண்ணாரோ அதே விஷயத்த இப்போ வந்து ரோஹித் வந்து கில்லுக்காக வந்து பண்ண போறாரு. நன்றி.